அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது திருமண பொருத்தத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கும் வேதை பொருத்தம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக கல்யாண பொருத்தம் பார்க்கும்போது மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய பொருத்தமாக வேதை பொருத்தம் திகழ்கிறது. ஒன்றுக்கொன்று வேதையான நட்சத்திரத்திலேயே திருமணம் செய்தால் தம்பதிகளிடையே தீமையை ஏற்படுத்துவது, பகையை உண்டாக்குவது, மகிழ்ச்சியின்மையை உருவாக்குவது, பிரித்து விடுவது, இப்படியான பிரச்சனைகள் ஒரே மாதிரியான வேதை பொருத்தம் பார்த்து செயல்படுத்துவதால் ஏற்படுத்தப்படுகிறது. ஆகையால் வேதை பொருத்தம் என்பது மிக அவசியமாக பார்க்க வேண்டிய ஒன்றாகவே திகழ்கிறது. சாதாரணமாக பேச்சு வழக்கிலேயே ஒன்று கூறுவார்கள் கிராமப்புறங்களில், உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு இரண்டு பக்கமும் அடி என்பார்கள். ஆனால் இந்த வேதை பொருத்தம் இல்லாவிட்டால் ஒருவருக்கொருவர் வேதையான நட்சத்திரமாக தம்பதிகள் அமைந்து விட்டால் மூன்று பக்கமும் இடி என்பதாக மாறிவிடும். ஒரு பக்கம் அடி என்ற உரலுக்கு அடி வாங்குவது போல, மத்தளம் இரண்டு பக்கமும் அடி வாங்குவது போல, மூன்று பக்கமும் தம்பதிகள் இடி வாங்குவதை போல ஆகிவிடும் என்பதுதான் இந்த வேதை பொருத்தத்தின் முக்கியத்துவம். பன்னிரண்டில் மூன்று, அதாவது துவாத பொருத்தங்கள் என்று சொல்லப்படக்கூடிய பன்னிரண்டில் மூன்று பொருத்தங்கள் வேதை பொருத்தம் என கூறப்படுகிறது. ஒரு பொருத்தத்திலேயே உள்ளடங்கி இருக்கிறது வேதை பொருத்தம். இதை ஆரம்பத்திலேயே பார்க்கும்போது, அதாவது பொருத்தம் பார்க்கும்போது வேதையான நட்சத்திரம் என்பதை தெரிந்து அதை நாம் தவிர்க்கும் போது அதிலேயே மூன்று விதமான தோஷங்கள் தவிர்க்கப்படுகிறது. மிக எளிதாக சற்றென்று ஒரு நட்சத்திரம் பொருந்தாது என்பதை இந்த வேதையை வைத்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். ஒன்றில் மூன்று வேதைக்கு உள்ள நாடி பொருத்தம், ரச்சு பொருத்தம், சாஷ்டாங்க தோஷம் இப்படியான மூன்று விஷயங்களை அடக்கி இருக்கிறது. நாடி பொருத்தம் இல்லாத, ரச்சு பொருத்தம் இல்லாத ஒன்றுக்கு ஒன்று சாஷ்டாங்கமாக இருக்கின்ற ஒரு நட்சத்திரம் வேதை நட்சத்திரம், அது முக்கியத்துவம். அதனால்தான் நாம் வேதை நட்சத்திரம் தெரிந்து அதை தவிர்க்கும் போது இன்று மூன்று தோஷங்களை தவிர்த்ததாக அர்த்தம். இப்போது எந்த நட்சத்திரத்திற்கு எந்த நட்சத்திரம் தேவை என்பதை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பொருந்தாத நட்சத்திரம் தவிர்க்க வேண்டிய நட்சத்திரம் என்னவென்றால், பரணியாக இருந்தால் அனுச நட்சத்திரத்தை தவிர்க்க வேண்டும், அஸ்வினி கேட்டை நட்சத்திரத்தை தவிர்க்க வேண்டும், ரோகிணி சுவாதி நட்சத்திரத்தை தவிர்க்க வேண்டும், திருவாதிரை திருவோணம் நட்சத்திரத்தை தவிர்க்க வேண்டும், புனர்பூசம் உத்திராடம் நட்சத்திரத்தை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக மிருகசீரிசம் சித்திரை அவிட்டம் ஒன்றுக்கொன்று வேதையாக இருக்கிறது. ஆயில்யம் மூல நட்சத்திரத்தை தவிர்க்க வேண்டும், மகம் ரேவதி நட்சத்திரத்தை தவிர்க்க வேண்டும், பூராடம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை தவிர்க்க வேண்டும், உத்திரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரத்தை தவிர்க்க வேண்டும்.
அஸ்தம் சதயம் நட்சத்திரத்தை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக இதை ஒன்றுக்கொன்று இந்த நாங்கள் கூறிய இந்த நட்சத்திரங்கள் ஒன்றுக்கொன்று வேதையாகும். இப்படி இருந்தால் கண்டிப்பாக பொருத்தமில்லை என அர்த்தம். திருமண பந்தத்தில் மாபெரும் பிளவு ஏற்பட்டு மணமக்களிடையே அடிதடி பிரச்சனை மற்றும் கோர்ட்டு வழக்கு, காவல் நிலையத்திற்கு செல்வது இது எல்லாம் நடைபெறுகிறது. இப்பதவியில் திருமண பொருத்தத்தில் முக்கியமான வேதை பொருத்தம் பற்றி கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். திருமணம் எனும் சொல்லக்கூடிய ஆயிரங்காலத்து பயிர் என்பார்கள். அதனால் தசவித துவாத பொருத்தம் பார்த்து இதனை ஆரம்ப கட்டமாக எடுத்துக்கொண்டு இதன் பிறகு ஆண் பெண் சுய ஜாதகங்களை வைத்து ஜாதக பொருத்தம் பார்ப்பது, நல்ல கால நேரம் தேர்ந்தெடுத்து முறைப்படி சடங்குகளை எல்லாம் செய்து தங்களுடைய மகன் மகளுக்கு திருமணம் செய்து பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ கண்டிப்பாக இதனை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக இப்படி இருந்தால் நாங்கள் மேலே கூறிய நட்சத்திர குறிப்புகள் இருந்தால் நீங்கள் பொருத்தம் பற்றி சில தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வேதை பொருத்தத்தில் சொல்லப்பட்டுள்ள நாடி பொருத்தம், சாஷ்டாங்க தோஷம், ரச்சு பொருத்தம் இவற்றை தனித்தனியாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். திருமண பொருத்தம் ஜோதிட சாஸ்திரத்தில் வாஸ்து சாஸ்திரம், பண்டிகைகள், விரதங்கள் பற்றிய பயனுள்ளபடியான அனைத்தையுமே தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக வேதை என்பது முக்கியமாக வேதை வேதை என்றாலேயே கஷ்டத்தை அறியக்கூடிய பொருத்தமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இதனை ஆரம்பத்திலேயே தெரிந்து கொண்டு முக்கியமாக திருமணத்தில் ஒத்து வராத நட்சத்திரங்களை நீங்கள் நாங்கள் சாமி கூறி கூறிவிட்டு, அதாவது சாமி எங்களுக்கு வாக்களித்து விட்டது, அதனால் நாங்கள் இதனை செய்து வைத்துக் கொள்கிறோம் என நீங்கள் பண்ணக்கூடாது. இது எல்லாம் தவறான செயலாகவே உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். மிக முக்கிய பங்கு வகிக்கும் வேதை பொருத்தத்தை மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். வேதை எனும் சொல்லுக்கு துன்ப நிலை என பொருள்படும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு நட்சத்திர வேதையாக அமையும். இவ்வித வேதை நட்சத்திரம் ஒரே ரச்சுவாக ரச்சு பொருத்தம் இல்லாத நட்சத்திரமாகவே அமையும். ரச்சு பொருத்தம் குறுகிய கால மனவாழ்வு கூட சந்தோஷமாக அமைந்து முடியலாம். ஆனால் வேதை நட்சத்திரம் இணைந்தால் அந்த குறுகிய கால மனவாழ்வும் துன்பமாகவே அமையும். முக்கியமாக நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால் தினம், கணம், யோனி, ராசி, ரச்சு ஆகிய ஐந்து பொருத்தங்கள் தான் மிக முக்கியமானவை என சொல்கிறார்கள் ஜோதிட வல்லுநர்கள். பத்து பொருத்தம் பற்றி ஜோதிடம் இப்படி சொன்னாலும் அதே இன்னொரு பொருத்தமும் கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என சொல்லப்படுகிறது தான். அதுதான் மனப்பொருத்தம். மனப்பொருத்தம் இருந்தால் மாங்கல்ய பொருத்தம் உண்டு என ஜோதிடர்களின் கருத்து. திருமணம் செய்யும் போது பெண்ணுக்கும் ஆணை பிடித்திருக்கிறதா, ஆணுக்கு பெண்ணை பிடித்திருக்கிறதா என்று கேட்டு உறுதி செய்வது அவசியம். பொருத்தம் பார்த்த பின்பு ஜாதகத்தில் என்னென்ன தோஷம் இருக்கிறது என பார்க்க வேண்டும். செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம், புனர்ப்பு தோஷம், முக்கியமாக மாங்கல்ய தோஷம், சஷ்டாஷ்டக தோஷம், துவித்வாத தோஷம் ஆகியவை சரிபெறப்பட வேண்டும். சரியாக இதனையெல்லாம் பார்த்து தான் நீங்கள் செய்ய வேண்டும். அடுத்தது குடும்பஸ்தானம், புத்திரபாக்கியம் ஸ்தானம், கலஸ்திரஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் ஆகியவற்றையும் கண்டிப்பாக ஆராய வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.